ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் the art of bargaining, பேரம் எப்படி பேசுவது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் சொல்லி இருக்கிறோம். நமக்கு நல்லா தெரியும், நம்முடைய முன்னோர்கள் வந்து BARTER, barter system, அதாவது பண்டமாற்று வியாபாரம். ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்கிட்டு போவாங்க. இதுதான் நடந்திருக்கு அந்த காலத்தில், கிட்டத்தட்ட 1000 2000 வருஷத்துக்கு முன்னால். இப்படி இப்போ என்ன நடக்குன்னா டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நடக்குது. இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை பற்றி இந்த palki sharma ஃபர்ஸ்ட் போஸ்ட் அதனுடைய ஒரு ஆங்கர் அவங்க வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 9-10 வருஷத்துக்கு முன்னால் 15% digital penetration, mobile penetration, mobile கையில் வச்சுருக்கவங்க 15% தான் இருந்திருக்காங்க இந்தியாவில். ஆனால் இப்போ அப்படி இல்லை. 2025 48 to 50% வந்து இந்தியர்கள். நீங்கள் நினைக்கலாம் வந்து என்ன 50% 100 போயிட்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து டிஜிட்டல் டிவைடு அப்படின்னு பண்ணாங்க. அதாவது எல்லாரும் இப்போ நீங்கள் ரூரல் ஏரியாவுக்கு போய் பார்த்தீங்கன்னா, இப்போ 5 பேர் வீட்டில் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு 2 பேர்கிட்ட மொபைல் இருக்கும். சில இடங்கள்ல இல்லாமலே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து வயசானவங்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னு சொன்னால், அந்த மொபைல் ஃபோனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கூட தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த ஆர்ட் ஆஃப் பார்கெனிங் அப்படிங்கிற ஒரு வீடியோவை நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, நாங்கள் அந்த வீடியோவோட கடைசியில் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம பேரம் பேசுறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அருமையாக கொடுத்துருக்குறோம். அதை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் எப்படி போகுது, அதில் உள்ள ஃப்ரேசஸ், யூஸ்ஃபுல் ஃப்ரேசஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு புரியும். இப்போ நம்பர் 1, பார்கெனிங் அண்ட் நெகோசியேஷன். இந்த ரெண்டுக்கும் சட்டில் அப்படின்னு பி வந்து சொல்லக்கூடாது. இந்த சட்டில் டிஃபரன்ஸ் அப்படின்னா ரொம்ப நுணுக்கமான ஒரு வித்தியாசம் என்னன்னா, மொதல் இது வந்து வின் லூஸ் சுச்சுவேஷன். அதாவது ஒருத்தர் வந்து ஜெயிப்பாரு, இன்னொருத்தர் தோப்பாரு. இதுல பார்கெனிங்ல, பேரத்துல. இப்ப நான் கஸ்டமர், ஒருத்தர் வந்திருக்காரு, நான் வந்து ஜெயிக்கலாம், அவர் தோக்கலாம், இல்லாட்டா அவர் ஜெயிக்கலாம், நான் தோக்கலாம். ஆனா ஆன் the other hand இன்னொரு பக்கத்துல இந்த செகண்ட் வந்து நெகோசியேஷன்ல வின் வின், ரெண்டு பேருமே ஜெயிப்பாங்க. இதுதான் இந்த பார்கெனிங் அண்ட் நெகோசியேஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரு வித்தியாசம். இப்போ how to drive a hard bargain, எப்படி வந்து ரொம்ப நல்லா பேரம் பேசுறது, who is better, men or women, இதுல வந்து ஆண்கள் சிறந்தவர்களா பெண்கள் சிறந்தவர்களா, who is discreet, ரொம்ப விவேகமா அறிவை பயன்படுத்தி பேரம் பேசுறது யார் கெட்டிக்காரங்க அப்படிங்கிறதுல. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், பேசி பார்க்கணும். அப்போ நம்முடைய இங்கிலீஷ் நாலேஜ் வந்து நிறைய வளரும். I have heard, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், what is your last price, கடைசியாக என்ன விலைக்கு இங்கே தருவீங்க, Damn cheap, ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது, rip off, கொள்ளை, இந்த மாதிரியான சில ஃப்ரேசஸ்லாம் நாங்கள் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ அடுத்த ஒரு இதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் a seller, for example hawker. ஹாக்கர்னா தெருவில் வந்து நீங்கள் கீரை விற்கிறவங்க, சால்ட்டு விற்கிறவங்க, இந்த மாதிரிலாம் நிறையா வந்து போய்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து மேக் ஷிஃப்ட் ஸ்டால், அதாவது அங்கே ஒரு முக்கில் நின்றும் விற்கலாம், இல்லைன்னா வந்து மூவ் பண்ணியே போய்கிட்டு இருக்கலாம். அதை புஷ் பண்ணி புஷ்காட்டில் மூவ் பண்ணியே போய்கிட்டு இருக்கலாம். ரெண்டுமே பார்க்கலாம். அவர் கோவப்படுறாருன்னு வைங்களேன், செகண்ட் ப்ரைஸ், அவர் ஒரு வேறு விலையை சொல்லியிருக்காரு வெஜிடபிளுக்கோ ஏதோ ஒரு பொருளுக்கோ, நம்ம வந்து செகண்ட் ப்ரைஸ் கேட்குறோம், அவர் கோவப்படுறாரு. Sometimes he loses his cool. Is it haggling? அதுக்கு பேர் வந்து பார்கெனிங்கா அல்லது ஹேக்லிங்கா அப்படிங்கிறதா. இது ஹார்டு பார்கெயின். இதுக்கு நீங்கள் வந்து டிக்ஷனரி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் அந்த ஹேக்லிங்கா பார்கெனிங்கா. அதாவது அவர் கோவப்படுற அளவுக்கு வந்து அந்த விலையை நம்ம கேட்டிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கிடுங்களேன். There is a view that we should not bargain with poor sellers, vendors and reduce their paltry income. அதாவது இந்த மாதிரியான தெருவில் இது பண்ணுறவங்க, ரோடு ஓரத்தில் வந்து சாலை ஓரம், தெரு ஓரம் விற்கிறவங்கள்ட்ட போய் நம்ம வந்து பார்கெயின் பண்ணணுமா? ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிறது ஒரு அற்பமான இன்கம் தான். அந்த இன்கத்தில் நம்ம வந்து கை வைக்கணுமா அப்படிங்கிற கேள்வி. இதை இந்த மூணாவதுல ரொம்ப அருமையான ஒரு விஷயத்த சொல்ல போறேன். இப்போ அடுத்தது பார்க்கலாம். Some customers haggle the price at markets, streets, but not at a big textile showroom, mall, supermarkets. சில பேர் வந்து நீங்கள் தெரு ஓரங்களில், ரோடு ஓரங்களில், இந்த மாதிரி நம்ம தெருவில் வந்து புஷ்காட்டில் போகிறவங்க, மேக் ஷிஃப்ட் ஸ்டால் வச்சுருக்கவங்க, இவங்கள்ட்டெல்லாம் போய் பேரம் பேசுகிறத நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நம்மளும் பேரம் பேசுகிறோம். ஆனால் suppose he attempts to bargain, even the salesman would cast a furious look. இதே இதை நம்ம வந்து பெரிய டெக்ஸ்டைல் ஷாப்பு, பெரிய மால், பெரிய சூப்பர் மார்க்கெட் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லலாம்? அது ரொம்ப ஹேசில் ஃப்ரீ சார், அங்கே எப்படி சார் பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க சார், இதை மாதிரி இந்த மாதிரி விற்க மாட்டாங்க, கையில் தர மாட்டாங்க, பையில கொண்டு போக சொல்ல மாட்டாங்க, மஞ்சள் பை கொண்டு வர சொல்ல மாட்டாங்க. அங்கே அப்படி இல்லை, எல்லாமே வந்து பாக்கெட்டை வச்சுருப்பாங்க. அது ஹேசில் ஃப்ரீ. இந்த மாதிரியான பதிலை கூட நம்ம சொல்லலாம். இருந்தாலும் நம்ம பண்ணுறோமா அப்படிங்கிறது it's question mark. Number 4 பாருங்க, ஒரு சின்ன கான்வர்சேஷன். இந்த இடத்துல மீன் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். மீனுன்னா அர்த்தம் அப்படின்னு தெரியும், டிலைட் அப்படின்னா ஹாப்பினஸ் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதே மீன் வந்து கஞ்சப்ப அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ஸ்டிஞ்சி பர்சன், STINGY அப்படின்னு அர்த்தமும் இருக்குது. கஸ்டமர் என்ன சொல்றாரு? I will give you ₹180 அப்படிங்காரு. அது விற்கிற ஒரு செல்லர் வந்து நோ ₹20 or nothing, நான் 200 தான் சொல்லியிருக்கேன், 200 தான் அப்படிங்கிறது அவர் அதிலே நிற்கிறாரு. அப்புறம் கஸ்டமர் ஓ கமான், சரி சரி விடுங்க, கமான் அப்படின்னா சரி சரி விடுங்க. இதே வந்து ரன்னிங் ரேஸ்ல வந்து கமான் அப்படின்னா வேகமா போங்க அப்படின்னு அர்த்தம். லுக் இந்த பாருங்க, ₹190 தான். சரி நான் 190 இல்லைங்க, 190 ஆக்கிக்கிடுறேன்.
நீங்கள் அந்த பொருளை எனக்கு தாங்கலாம் அப்படிங்கிறாரு. No, I said ₹200 and I mean it. நான் 200 ரூபா தான் சொன்னேன். நான் சொன்னா சொன்னது தான், சொன்னா சொன்னது தான். இப்போ மீனுங்கிறதுக்கு அர்த்தம் பொருள், மீன் அப்படிங்கிறதுக்கு கஞ்சன், மீன் அப்படிங்கிறது சொன்னா சொன்னது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வந்து பாருங்க. இந்த மாதிரியான கான்வர்சேஷன்ல நம்ம வந்து நம்மளை என்கேஜ் பண்ணிக்கிடணும் அப்படின்னு ஒரு ரிக்வஸ்டாக நான் வச்சுக்கிடுறேன். அடுத்தது பாருங்க, Use this phrases. It will ruin me. என்னை வாட்ச் போடும், என்னை அழிச்சு போடும். டிப்ரைவ் அவர் லைவ்லிஹுட்டு, எங்கள் வாழ்வாதாரத்தை பிடுங்கின மாதிரி இருக்கும், அது எங்கள் வாழ்வாதாரத்தை வயிற்றுல அடிக்கிற மாதிரி இருக்கும். மாடரேட் ப்ரைஸ், பரவாயில்ல, ரொம்ப விலை அதிகம்னு சொல்ல முடியாது, குறைச்சல்னு சொல்ல முடியாது. You are charging too much, நீங்கள் விலை ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க. rip off, கொள்ளை. What will you take for this? கடைசியாக என்னங்க இது, இந்த பொருளை வந்து நீங்கள் என்ன விலைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு. Give me extra piece as gratis. இந்த போடுகிற அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் அதை கிராமங்களில். அதாவது எதை வாங்கணும்னாலும் கொஞ்சம் போல ஒரு ஃப்ரீயாக தருவாங்க பார்த்தீங்களா, அதை கிராட்டிஸ் அப்படிம்போம். You will saddle us, ஏன் தலையில வச்சு கட்டிடுவீங்க, முதுகில் வச்சு கட்டிடுவீங்க, அதாவது ஒரு மோசமான பொருளை வந்து கொடுத்துருவீங்க அப்படிங்கிறத சேடல். இது வந்து நீங்கள் குதிரையில வந்து சேடலை பார்க்கலாம், யானை மேலேயும் சேடலை நீங்கள் பார்க்கலாம். யானை மேலே உட்கார்றது, குதிரை மேலே உட்கார்றதுக்கெல்லாம் சேடலை பயன்படுத்தி இருப்பாங்க. Damn cheap, ரொம்ப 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 சீப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரி ஃப்ரேசஸ் வந்து நம்ம வந்து கான்வர்சேஷன் பேசி பார்க்கணும். ரெண்டு பேரும் இப்போ நீங்கள் யாருக்கிட்ட பேசுறீங்கன்னு வைங்களேன், அந்த ஆள் நம்ம உங்களுக்கு கிடைக்கலன்னா you should be doubly happy, because நீங்களே ரெண்டு ரோலையும் பண்ணலாம். இதுதான் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதை பண்ணுங்க. இப்போ பாருங்க, some useful phrases for a customer during bargaining along with tamil translations. Can you give me a better price? நீங்கள் எனக்கு சிறந்த விலை கொடுக்க முடியுமா? I'm a regular customer, நான் அடிக்கடி இங்கே வரக்கூடியவன். The shop down the, அதாவது டவுன் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷ்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து ஒரு வீட்டிலேருந்து இறங்கி போகிறவங்களுக்கு அது டவுனு, வீட்டுக்கு திரும்பி வரோம் அது அப்பு, அந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்லி இருக்கிறோம். If I buy more will you reduce price? ரொம்ப வாங்கினா நீங்கள் வந்து கொஞ்சம் விலையை குறைப்பீங்களா? This is a small defect, இதில் கொஞ்சம் குறை இருக்குங்க, விலையை குறைக்க முடியுமா? That is too expensive, விலை ஜாஸ்தியாக இருக்குது. I will take it, you throw in some extra, கொஞ்சம் கிராட்டிஸ் தாங்க. My final offer, கடைசியாக இறுதி விலை இதுதான். I am buying with cash, நான் கேஷ் கொடுத்து வாங்குறேங்க, டிஜிட்டல் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறோம். I will go somewhere else if you can't reduce match this price. இந்த விலையை நீங்கள் பொருத்த முடியாவிட்டால் நான் வேறு, அதான் இந்த விலைக்கு எனக்கு தரலன்னு சொன்னால் நான் வேற எங்கேயும் போயிடுவேன், அடுத்த கடைக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்டிமிடேட்டிங், த்ரெட்டனிங், இந்த மாதிரியான ஃப்ரேசஸ். இப்போ இவ்வளோ நேரம் அவங்க வந்து பையர் சைட்லேருந்து பார்த்தோம். இப்போ செல்லரோட பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி எப்படின்னு பார்க்கணும். Is the best quality available, I am already giving you a special price. My cost price is higher than that. இந்த காஸ்ட் ப்ரைஸ், காஸ்ட் அப்படிங்கிறதுக்கு கூட விளக்கம் சொல்லலாம். காஸ்ட்டுக்கும் ப்ரைஸுக்கும் வித்தியாசம் உண்டு அப்படின்னு நிறைய பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க. I cannot go any lower, இதுக்கு மேலே குறைக்க முடியாதுங்க. This is genuine material, ரொம்ப நல்ல பொருளுங்க, ஃபேக் ப்ராடக்ட் கிடையாதுங்க. For you only final price, உங்களுக்கு தாங்க இந்த இறுதி விலை, இவ்வளோ ரூபாய்க்கு நான் தாரேன். Buy more and I will give you discount. நீங்கள் அதிகமாக வாங்க, கண்டிப்பாக நான் வந்து டிஸ்கவுண்ட் தாரேன். This will last for years. இது ரொம்ப என்டியூரன்ஸ் அப்படிமோ, ரொம்ப நாள் உழைக்கும். இது இந்த ப்ராடக்டை வாங்கினா you won't find this price anywhere else. இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயும் இந்த பொருளை வாங்க முடியாது. If you are regular customer I can adjust. நீங்கள் ரெகுலர் கஸ்டமர், அப்போ நான் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு இது செல்லர் சைட்லேருந்து. முதல்ல பார்த்தது பையர் சைட்லேருந்து பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அடுத்த ஸ்லைடுக்கு போகலாமா? இந்த ஸ்லைடு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல பாருங்க, I can see some scratches அந்த பேஸ் அப்படின்லாம் இருக்குது. இந்த ஷாப் டவுன் the street. அதாவது இதில் என்னன்னா அந்த வார்த்தைகளை தான் நம்ம வந்து உங்களுக்கு கான்வர்சேஷன் வந்து பெருசாக தெரியும். பட் இது வந்து அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் 2-3 தடவை வாசிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நாங்கள் விதைக்கிறோம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், ப்ரொமோட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thanks a lot. Happy bargaining.